Hi friends, welcome to Kerala lottery Endrum vetri இருபத்தி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இன்றைக்கி எப்படி guessing வந்துருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமக்கு இருபத்தி அஞ்சாம் தேதி இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துருந்தோம். ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நம்ம எப்படி guessing கொடுத்துருந்தோம், ரிசல்ட் எப்படி வந்துருந்துச்சு, ட்ரையல் எப்படி வந்துருக்குன்னு பார்த்துட்டு வந்துடலாம். இன்றைக்கி ஃபஸ்ட்டு ட்ரையல் பார்த்தீங்கன்னா இரநூத்தி பதினாறு ஜீரோ பத்தொன்பது, செகண்ட் ட்ரையல் முந்நூற்றி பதினஞ்சு ஜீரோ ஐம்பத்தி ரெண்டு. ட்ரையலை வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பரை வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. அன்சோல்டு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி பன்னெண்டு நானூற்றி பத்தொன்பது. ஸோ இன்றைக்கி ஒரு அன்சோல்டு வந்துருந்துச்சு. அன்சோல்டு தொள்ளாயிரத்தி பன்னெண்டு நானூற்றி பன்னெண்டு, சரி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு நானூற்றி பத்தொன்பது. ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நானூற்றி முப்பது எட்நூற்றி எழுபத்தி ஒன்பது. இந்த எட்நூற்றி எழுபத்தொம்போதுக்கு நம்ம பிசி எழுபத்தொம்போது கொடுத்துருந்தோம். நம்ம போர்டில் ஃபுல்லாகவே ஃபைவ் நைன் செவன் தான் ஃபாலோ ப பேர் பண்ணியிருந்தோம் போர்ட்லேயுமே ஃபுல்லாக. ஏபிசிஏசியில் பார்த்தீங்கன்னா நமக்கு தொண்ணூற்றி ஏழுக்கு தொண்ணூற்றி ஏழு இப்படி ரெண்டு தடவை எழுதியிருந்தேன். ஸோ அதில் டெல் பண்ண அது பண்ணிவிட்டு நம்ம எழுபத்தொம்போது நோட் பண்ணுவோம். அவதே அந்த எழுபத்தொம்போது மட்டும்தான் வந்திருக்கு. கரெக்டாக எழுபத்தொம்போது மட்டும் வந்திருக்கு. ஸோ எழுபத்தொம்போது வைத்து வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். பாக்ஸு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு, நம்ம ரிசல்ட்டு எட்நூற்றி எழுபத்தொம்போது. பிசி மட்டும் வின் வின் பண்ணியிருப்போம். டபுள்ஸ் எதிர்பார்த்தா டபுள்ஸ் வரல, சிங்கிள்ஸே வந்துருச்சு. எட்நூற்றி எழுபத்தொம்போது பிசி எழுபத்தொம்போது பாஸு. ஸோ நம்ம எக்ஸ்ட்ரா எடுக்கிறவங்க நம்ம சப்போர்ட் நம்பர் நோட் பண்ணியிருந்தேன். ஏன்னா போர்டில் எக்ஸ்ட்ரா நமக்கு போர்டில் வரும்போது நான் அந்த நம்பரை பேர் பண்ணுவேன் அப்படின்னு. ஸோ எக்ஸ்ட்ரா நம்ம போர்டில் எடுத்திருந்த நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. ரெகுலராக ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குறவங்களுக்கு தெளிவாக தெரியும் நம்ம என்ன board நம்பர் வச்சுருக்கோம்னா. ஏ போர்டில் ஜீரோ நாலு மட்டும் வச்சுருக்கோம். அதே மாதிரி பி போர்டில் ஒரு நம்பர் வச்சுருந்தோம். ஸோ அதை பார்த்தீங்கன்னா அதுலேயுமே நம்ம அன்சோல்டு இல்லாட்டியுமே அதில் ஃபுல் வின்னிங் இருந்திருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைக்கி எப்படி guessing வந்துருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ முழுவதும் ஒரு கருத்து கணிப்பு மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. கேரளாவுக்காக மட்டும்தான் முழு guessing எடுத்து கொடுக்குறோம். கெஸ்ஸிங்ஸோட மேட்சான மட்டும் எடுத்துக்கோங்க. ஒரு பொழுதுபோக்கு வீடியோவை மட்டும் எடுத்துக்கோங்க. கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. நம்ம என்ன மெத்தடில் guessing கொடுக்குறோம் அப்படிங்கிறத ஃபாலோ பண்ணிக்கோங்க. numbers அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும், பட் அதிகமாக இருக்காது. பாக்ஸாக ரெண்டே பாக்ஸ் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நமக்கு கம்மியாக குறைக்கும் போதும் சம்டைம் இது வின் வின்னிங் வருது, ஃபுல்லாக ஃப்ளாப் ஆகுது. நம்ம ஃப்ளாப் இல்லாத நம்ம மெயின்டைன் பண்ணுறது போட்டு வர மாதிரி தான் நம்ம guessing எடுத்து கொடுக்குறோம். ரெகுலராக வின்னிங் இருக்கும். நம்ம சிங்கிள் நம்பர் குரூப்பில் எடுத்து கொடுப்போம். இன்றைக்கி நம்ம சிங்கிள் நம்பர் ஒன்பது மட்டும்தான் குரூப்பில் எடுத்து கொடுத்துருந்தோம். பாக்ஸ் மட்டும் தான் மென்ஷன் பண்ணியிருந்தேன். அது மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இருபத்தி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைக்கி எப்படி guessing பாருங்கள். ஃபோர்டீன் நம்பர் டி நம்பர் ஒன்பது அல்லது ரெண்டு வந்திருக்கு. என்னோட கெஸிங்ஸில் ஒன்பதாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. ரெண்டு சப்போர்ட் எடுக்கிறவங்க ரெண்டு எடுத்துக்கோங்க. டி நம்பர் ஒன்பது. ஏ போர்டில் ஏழு ரெண்டு எட்டு, பி போர்டில் ஒன்று ஏழு ஒன்பது, சி போர்டில் ஒன்பது ஜீரோ அஞ்சு. ஸோ இதில் ரிப்பீட்டட் நம்பர் திரும்பவும் கிடச்சிருக்க நம்பர் ஏழு ஒன்பது ரிப்பீட்டடாக வந்திருக்கு. ஏபியில் ஏழும் சி போர்டில் ஒன்பது வந்திருக்கு. ஸோ நான் எடுத்திருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் ஆல் போர்டில் ஒன்பது ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால ஒன்பது எடுத்திருக்கேன். சப்போர்ட்டில் எடுக்கிறவங்க இந்த பி போர்டில் ஒன்றாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்கிறதா அந்த பி போர்டில் எடுத்திருக்கேன். இந்த பி போர்டில் ஏன் எடுத்திருக்கேன், ஒன்றாம் நம்பர் ஆல் போர்டில் எடுத்திருக்கேன் அப்படின்னா இந்த ஒன்பது வரல அப்படின்னாலும் அஞ்சு வரனாலும் ஒன்றாம் நம்பர் வாய்ப்பு இருக்கும். ஸோ அதனால தான் ரெண்டு போர்டில் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுக்காக நான் ஸ்ட்ராங் நம்பரை நம்ம பி போர்டில் ஏழாம் ஒன்றாம் நம்பர் நோட் பண்ணுறேன்.
ஆல் போர்டில் ஒன்பதாம் நம்பர், பிசியில் ஒன்பதாம் நம்பர் இருக்குது. ஸோ அதனால் பிசியில் ரெண்டு போர்டில் இருக்கணும்னா எடுத்திருக்கேன், நோட் பண்ணிக்கோங்க. ஒன்பது ஒன்று all board எடுத்திருக்கோம். பாக்ஸு பார்த்தீங்கன்னா எழுநூற்றி பத்தொன்பது ஒரு பாக்ஸும் இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு ஒரு பாக்ஸும் எடுத்திருக்கோம். எழுநூற்றி பத்தொன்பது இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு பாக்ஸ் எடுத்து மேட்ச் பண்ணுறவங்க அந்த நம்பர் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. ஏபிபிசிஏசி பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒன்று பத்தொன்பது இருபத்தி ஒன்பது தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தி ஒன்று பன்னெண்டு தொண்ணூற்றி அஞ்சு பதினஞ்சு ஐம்பத்தொன்று எடுத்திருக்கோம். ஒரு ஒன்பது நம்பர் பேர் பண்ணியிருக்கோம். தொண்ணூற்றி ஒன்று பத்தொன்பது இருபத்தொம்போது தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தொன்று பன்னெண்டு பதினஞ்சு ஐம்பத்தொன்று தொண்ணூத்தஞ்சு. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. ஏபிசி சப்போர்ட் நம்பர் டேரெக்டாக எடுக்கிறவங்க மட்டும் இரநூத்தி பத்தொன்பது இரநூத்தி பதினெட்டு இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பது எட்நூற்றி எழுபது இரநூத்தி எழுபது அறநூற்றி அறுபத்தேழு ஜீரோ இருபத்தஞ்சு ஒரு எட்டு நம்பர் பேர் பண்ணியிருப்போம். ஸோ இதில் சப்போர்ட் நம்பரில் நான் பி போர்டில் எல்லாம் வச்சு இந்த போர்டில் இருக்கதான் மென்ஷன் பண்ணி கொடுத்துருப்பேன். இந்த சி போர்டில் மட்டும் எட்டாம் நம்பர் ஒன்று ஆட் பண்ணி இரநூத்தி பதினெட்டுங்கிற ஒரு நம்பர் மட்டும் கொடுத்துருப்போம். அதை நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி போர்டில் தான் அந்த இரநூத்தி எழுபதுலாம் இருக்கும். இரநூத்தி எழுபது எட்நூற்றி எழுபதுலாம் ஃபுல்லாக போர்டில் உள்ள நம்பர்ஸ் தான். ஸ்க்ரீன் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. ஃபோர் டி பார்த்தீங்கன்னா ஒன்பது இரநூத்தி எழுபத்தி அஞ்சு ரெண்டு எழுநூற்றி பத்தொன்பது ஒன்பது இரநூத்தி எழுபது ரெண்டு இரநூத்தி பத்தொன்பது ஒரு நாலு நம்பர் சப்போர்ட்டில் சப்போர்ட்டில் எடுத்திருக்க நம்பர்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒன்பது இரநூத்தி எழுபது மட்டும் எடுத்திருக்கோம். பாக்ஸாக எடுத்திருக்கிறது இந்த இரநூத்தி தொண்ணூத்தஞ்சும் எழுநூற்றி பத்தொன்பது பாக்ஸாக எடுத்திருக்கோம். டேரெக்டாக போர்டில் இரநூத்தி பத்தொன்பது எடுத்திருக்கோம். அதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. ஃபோர் டி நம்பர் ஒன்பது இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரெண்டு இரநூத்தி பத்தொன்பது ஒன்பது இரநூத்தி எழுபது ரெண்டு இரநூத்தி பத்தொன்பது. ஓகேவா? Dear and Kerala lottery book பண்ணுறவங்க nine three six three double one three zero three seven இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Nine three six three double one three zero three seven குரூப்பில் நமக்கு இருக்கவங்க இன்றைக்கி ஒரு நல்ல வின்னிங்கு. ஸோ டியருமே ரெண்டு ஷோ நல்லா வின்னிங் வாங்கியிருந்தோம். போகிற போர்டு டேரெக்டாக வின்னிங் இருந்துச்சு. சி போர்டு வந்து ஜீரோ ஐம்பத்தி ஒன்பது ரிசல்ட்டுக்கு நம்ம ஜீரோ ஐம்பத்தி எட்டு கொடுத்துருந்தோம். அதே மாதிரி ஒரு மணி ஷோவும் ஜஸ்ட் மிஸ்ஸு. ஸோ இருந்தாலும் எப்போதும் போல் டூ டிஜிட் வின்னிங் வாங்கியிருந்தோம். ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. புக்கிங் பண்ணுறவங்க nine three six three double one three zero three seven நம்பரை கான்டாக்ட் பண்ணி டியர் அண்ட் கேரளா புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்கோங்க. Okay friends, okay, thank you, all the best friends.